வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும்.
நண்பர்களே, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் யோசிக்கிற ஒன்று, நமக்கு ஏன் நல்லது நடக்கலை, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னு, நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் ஏன் குறைய மாட்டேங்குது, நம்ம வாழ்க்கையில் ஏன் நிறைய வெற்றிகள் கிடைக்க மாட்டேங்கிறது, இந்த மாதிரி நமக்குள்ளே பல போராட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா, எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான், நம்ம பொறுமையாக இருக்கணுங்கிறது தான். நமக்கான நேரம் நம்ம வாழ்க்கையில் வர்றது வரைக்கும் நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். கண்டிப்பாக நமக்கான டைம் ஒரு நாள் வரும். கண்டிப்பாக வெற்றியும் மகிழ்ச்சியும் கூடவே வரும்.
நிலைமை சரியில்லாத போது மௌனமாக இருங்கள், அதுவும் சிறந்த பதில்தான்.
நண்பர்களே, பொதுவாக ஒரு இடத்துல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த நிலைமை சரியில்லாமல் இருக்குன்னு அர்த்தம். உடனே நம்ம அந்த இடத்துல போய் பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறதோ இல்லை அந்த இடத்துல வாக்குவாதம் பண்ணுறதோ நம்மளுடைய கருத்தை அங்கே போய் சொல்கிறதோ தேவையில்லை. ஏன்னா நம்ம அப்படி செய்யும்போது சில நேரங்களில் பிரச்சனை பெருசாயிரும். அதை விட மௌனமாக இருக்கிறது கூட அந்த பிரச்சனைக்கு ஈஸியான தீர்வாக இருக்கும். நீங்கள் மௌனமாக அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டா கூட அந்த பிரச்சனை ஈஸியாக தீர்ந்துடலாம். எப்போவுமே ஒரு இடத்துல பிரச்சனைனா அதுக்கு பதில் தான் தீர்வுன்னு கிடையாது. சில இடங்கள்ல மௌனங்கள் கூட ஈஸியான தீர்வாக இருக்கலாம். நன்றி நண்பர்களே.